அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகிற இறைவனுக்கு நன்றி அறிதலாக தினமும் மாலையில் குடும்பமாக ஒன்று சேர்ந்து குடும்ப ஜபம் ஜபிக்க வேண்டும் அவ்வாறு குடும்பமாக நாம் ஜபிக்கும் போது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கிறார் இதுவரை நீங்கள் குடும்பமாக ஒன்று கூடி ஜபிக்கவில்லை என்றால் இன்று முதல் குடும்ப ஜபம் ஜபித்து இறை பெறுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் தீயவர்களிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் இறைவா எனக்கு உதவியாக வாரும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் திருப்பாடல்கள் நூற்றி மூன்று நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் அகத்துள்ளதெல்லாம் அவரது திருப்பெயரை வாழ்த்துவதாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் செய்த நன்மைகளையெல்லாம் மறவாதே என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறார் உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார் உன் உயிரை அழிவு மீட்கிறார் அருளாலும் இரக்கத்தாலும் உன்னை சூழ்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவுபடுத்துகிறார் கழுகுகளின் இளமையைப் போல் உன் இளமையை புதுப்பிக்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நீதியின் செயல்களை புரிகிறார் ஆண்டவர் துன்புற்றோர் யாவருக்கும் நீதி வழங்குகிறார் மொயிசனுக்கு தம் வழிகளை வெளிப்படுத்தினார் இஸ்ரையேல் மக்களுக்கு தம் செயல்களை விளங்க செய்தார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவர் இரக்கமும் கருணையும் உள்ளவர் சினம் கொள்ள தாமதிப்பவர் ஏராளமான காரூண்யம் கொண்டவர் ஓயாமல் கடிந்து கொள்பவர் அல்ல முடிவின்றி கோபம் காட்டுபவர் அல்ல என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நம்முடைய பாவங்களுக்கு ஏற்றபடி நம்மை தண்டிப்பதில்லை நம் குற்றங்களுக்கு தக்கபடி நமக்கு ஆக்கினை இடுவதில்லை என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஏனெனில் வானுலகம் பூ உலகத்திற்கு எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அவ்வளவுக்கு அவர் தமக்கு அஞ்சு நடப்பவர்களுக்கு தயவு காண்பிக்கிறார் மேல் திசைக்கும் கீழ்திசைக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு நம் பாவங்களை நம்மிடமிருந்து அகற்றியுள்ளார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தை தன் மக்களுக்கு இறங்குவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுகிறவர்கள் மேல் இரக்கம் காண்பிக்கிறார் ஏனெனில் அவர் நம்முடைய நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறார் நாம் தூசிக்கு சமம் என்று அவருக்கு தெரியாமலில்லை என் ஆன்மாவி ஆண்டவரை வாழ்த்துவாயாக மனிதனின் வாழ்நாள் புல்லை போன்றவை வயல்வெளிகளின் பூக்களைப் போல் காற்றடித்ததும் அது வதங்கி விடுகிறது இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுகிறது என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய தயவோவெனில் அவருக்கு அஞ்சு நடப்போர் மீது என்றென்றும் நிலை நிற்கும் அவருடைய நீதியோ அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கற்பனைகளின்படி நடக்க அவற்றை நினைவுகூறும் தலைமுறைகள் மீது நிலைத்திருக்கும் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சொற்படி நடக்கும் ஆண்டவரின் வல்லமை உள்ள தூதர்களே அவரை வாழ்த்துங்கள் ஆண்டவருடைய திருவுலப்படி நடக்கும் அவருடைய ஊழியர்களே அவருடைய சேனைகளே அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய சகல படைப்புகளே அவருடைய ஆளுகை செல்கிற இடம் எங்கும் அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாற்றிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் எபிரேயர் அதிகாரம் நம்பிக்கையின் மேன்மை நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர் உலகம் முழுமையும் கடவுளின் சொல்லால் உருவாக்கப்பட்டது என்றும் காணப்படாதவற்றில் நின்று காணப்படுகிறவை உண்டாயின என்றும் நம்பிக்கையினாலேயே புரிந்து கொள்கிறோம் நம்பிக்கையினால்தான் ஆபேல் காயின்ற பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார் அதனால் அவர் நேர்மையானவர் என கடவுளிடமிருந்து சான்று பெற்றார் அவருடைய காணிக்கைகளை குறித்து கடவுளே சான்று பகர்ந்தார் இறந்து போன போதிலும் இந்த ஆபேல் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார் நம்பிக்கையாலேயே ஏனோக்கு சாவுக்குட்படாதபடி கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்டார் கடவுள் அவரை எடுத்துக்கொண்டதால் அவர் காணாமற் போய்விட்டார் அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே கடவுளுக்கு உகந்தவர் என்று நற்சான்று பெற்றவர் ஆனார் நம்பிக்கையினாலேறி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாற அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும் நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால்தான் அதன் வழியாய் அவர் உலகை கண்டித்து இறைவனுக்கு ஏற்புடையவர் என்னும் உரிமை பேறு பெற்றதும் நம்பிக்கையினால்தான் அப்ரஹாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேராக பெறவிருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையினால்தான் தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் புறப்பட்டு சென்றார் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறி ஒரு அந்நியரை போல் வாழ்ந்தது நம்பிக்கையினாலேயே அதே வாக்குறுதிக்கு உடன் உரிமையாளர்களான ஈசாக்குடனும் யாக்கோபுடனும் அவர் கூடாரங்களில் குடியிருந்தார் ஏனெனில் அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்தார் அதை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே அப்ரஹாம் முதியவராயும் சாரா கருவுற இயலாதவராயும் இருந்த அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால்தான் ஏனெனில் வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர் என அவர் கருதினார் இவ்வாறு உயிரற்றவர் போலிருந்த இந்த ஒருவரிடமிருந்து வானத்தில் உள்ள திரளான விண்மீன்களைப் போலவும் கடற்கரையில் எண்ணிறந்த மணலைப் போலவும் கணக்கற்ற மக்கள் பிறந்தனர் இவர்கள் எல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாய் இறந்தார்கள் வாக்களிக்கப்பட்டவற்றை அவர்கள் பெறவில்லை எனினும் தொலையில் அவற்றை கண்டு மகிழ்ந்தார்கள் இவ்வுலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும் தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள் இவ்வாறு ஏற்றுக்கொள்வோர் தம்முடைய தாய் நாட்டை தேடி செல்வோர் என்பது தெளிவு தாங்கள் விட்டு வந்த நாட்டை அவர்கள் நினைத்துக்கொண்டிருக்கவில்லை அப்படி நினைத்திருந்தால் திரும்பி செல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும் ஆனால் அவர்கள் சிறப்பான ஒரு நாட்டை அதாவது விண்ணக நாட்டையே நாடுகிறார்கள் அதனால்தான் தான் கடவுளும் தம்மை அவர்களுடைய கடவுள் என்று அழைத்து கொள்ள வெட்கப்படவில்லை அவர்களுக்கென அவர் ஒரு நகரை ஆயத்தப்படுத்தியுள்ளார் அப்ரஹாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால்தான் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை அவர் பெற்றிருந்த போதிலும் அவர் தம் ஒரே மகனை பலியிட முன்வந்தார் ஏனெனில் இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார் எனவே அவர் தம் மகனை மீண்டும் பெற்றுக்கொண்டார் பின்பு நடக்கவிருந்ததற்கு இது ஓர் அறிகுறி ஈசாக்கு பிற்காலத்தில் நிகழவிருந்தவற்றை குறிப்பிட்டு யாக்கோவுக்கும் ஈசாவுக்கும் ஆசை வழங்கியது நம்பிக்கையினால்தான் யாக்கோபு தாம் இறக்கும் முன் யோசேப்பின் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசி வழங்கியதும் தம் மூன்று கோலின் மேல் சாய்ந்து கடவுளை தொழுததும் நம்பிக்கையினால்தான் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டை விட்டு வெளியேறுவர் என்று இறக்கும் தருவாயிலிருந்த யோசேப்பு குறிப்பிட்டதும் தம் எலும்புகளை என்ன செய்ய வேண்டும் என்று பணித்ததும் நம்பிக்கையினால்தான் மோசே பிறந்தபோது குழந்தை அழகாயிருக்க கண்டு அவருடைய பெற்றோர் அரசன்டைய ஆணைக்கு அஞ்சாது மூன்று மாதம் அவரை ஒழித்து வைத்திருந்ததும் நம்பிக்கையினால்தான் மோசே பெரியவரான பின்பு பாரவோண்டிய மகளின் மகன் என அழைக்கப்பட மறுத்ததும் நம்பிக்கையினாலேதான் பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதையே அவர் தேர்ந்து கொண்டார் ஏனெனில் தமக்கு கிடைக்கவிருந்த கைமாறு ஒன்றையே கண்முன் நிறுத்தி அவர் எகிப்தின் செல்வங்களை விட மெஸ்ஸியாவின் பொருட்டு இகழ்ச்சி மேலான செல்வம் என்று கருதினார் அரசண்டிய சீற்றத்திற்கு அஞ்சாது அவர் எகிப்தை விட்டு வெளியேறியதும் நம்பிக்கையினால்தான் கண்ணுக்கு புலப்படாதவரை கண்ணால் பார்ப்பவரை போன்று உறுதியாயிருந்தார் அவர் பாஸ்காவை கொண்டாடியதும் தலைபேரானவர்களை அழிக்க வந்தவன் இஸ்ரேலரை தீண்டாதபடி இரத்தத்தை தெளித்ததும் நம்பிக்கையினால்தான் இஸ்ரேலர் கட்டாந்தரையை கடப்பது போன்று செங்கடலை கடந்து சென்றது நம்பிக்கையினால்தான் ஆனால் எகிப்தியர் அதை கடக்க முயன்றபோது போது மூழ்கிவிட்டனர் இஸ்ரேலர் ஏழு நாள் வலம் வந்த பின்னர் எரிகோவின் மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால்தான் விலைமகளான ராக்காபு ஒற்றர்களை நன்கு வரவேற்று கீழ்ப்படியாதவரோடு அழியா அது தப்பித்து கொண்டதும் நம்பிக்கையினால்தான் இன்னும் கூற வேண்டுமா கிதியோன் பாராக்கு சிம்சோன் இப்தாகு தாவீது சாமுவேல் ஆகியோர் பற்றியும் இறைவாக்கினர் பற்றியும் எடுத்துரைக்க எனக்கு நேரமில்லை நம்பிக்கையினாலேயே இவர்கள் அரசுகளை வென்றார்கள் நேர்மையாக செயல்பட்டார்கள் கடவுள் வாக்களித்தவற்றை பெற்றார்கள் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் தீயின் கொடுமையை தனித்தார்கள் வாழ்முனைக்கு தப்பினார்கள் வலுவற்றவராயிருந்தும் வலிமை பெற்றார்கள் போரில் வீரம் காட்டினார்கள் மாற்றார் படைகளை முறியடித்தார்கள் பெண்கள் உறவினரை உயிர்த்தெழுந்தவராய் கொண்டார்கள் உயிர்த்தெழுந்து சிறப்புறம் பொருட்டு சிலர் விடுதலை பெற மறுத்து வதையுண்டு மடிந்தனர் வேறு சிலர் ஏலனங்களுக்கும் கசையடிகளுக்கும் ஆளாயினர் விலங்கிடப்பட்டு சிறையில் கூட அடைக்கப்பட்டனர் சிலர் பட்டனர் இரண்டாக அறுக்கப்பட்டனர் வாலுக்கு இரையாகி மடிந்தனர் செம்மறியின் தோலையும் வெள்ளாட்டு தோலையும் பொறுத்து கொண்டு அலைந்து திரிந்தனர் வறுமையுற்று வாடினர் துன்புறுத்தப்பட்டனர் கொடுமைக்கு உள்ளாயினர் அவர்களை ஏற்க இவ்வுலகுக்கு தகுதி இல்லாமல் போயிற்று மலைகளிலும் குகைகளிலும் நில வெடிப்புகளிலும் பாலை வெளிகளிலும் அவர்கள் அலைந்து திரிந்தார்கள் இவர்கள் அனைவரும் தம் நம்பிக்கையினாலே நற்சான்று பெற்றார்கள் ஆயினும் கடவுள் வாக்களித்ததை அவர்கள் பெறவில்லை ஏனெனில் நம்மோடு இணைந்துதான் அவர்கள் நிறைவு பெற முடியும் என்பதை கடவுள் கருத்தில் கொண்டு நமக்காக சிறந்த திட்டம் ஒன்றை வகுத்திருந்தார் எல்லாம் வல்ல இறைவனிடமும் எப்போதும் கண்ணியான மரியாவிடமும் அதிதூதரான தூய மிக்கேலிடமும் திருமுழுக்கு யோவானிடமும் திருதூதரான தூய பேதுரு தூயவர் தூயவரெல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான தூய மரியாவையும் அதிதூதர் தூய மெக்கேலையும் திருமுழுக்கு யோவானையும் தூயவர் எல்லோரையும் எனக்காக வேண்டிக்கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலையான வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் எல்லாம் வல்ல இரக்கமுள்ள ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பும் பொருத்தலும் விமோச்சனமும் அளிப்பாராக ஆமீன் ஆமேன் மன்றாட்டு ஆண்டவர் உலக பெரும் குடும்பமான மானிடத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பம் ஆகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடைகளை பொழிந்தருளுமாறு மன்றாடுவோம் இக்குடும்பத்தில் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நிலைத்திருக்க என்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் எல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டும் என்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை கேட்டர்லும் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை கேட்டர்லும் இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வழக்கரத்தால் பசாசின் சக்திகளை விரட்டியோட்டி தயபுரியுமாறு உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் தரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் இங்கு இப்பொழுது பிரசன்னமாயிராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தொருளுமாறு உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தில் மறித்தவர்கள் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறித்த விசுவாசிகளுக்கும் நித்திய இலைப்பாற்றி தந்தருள வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் இப்பொழுது நம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜபிப்போம் எல்லாம் வல்ல சர்வேஸ்ரா உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மரியாளுக்கும் சுசியப்பருக்கும் பணிந்து குடும்ப வாழ்வை சுல்லறிய புண்ணியங்களால் அர்ச்சிக்க வேண்டுமென்று திருவுலமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திரு குடும்பத்தின் முன் மாதிரிகையை இக்குடும்பமும் பாவித்து இறுதியில் திருஏக சர்வேஸ்வரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடும் பரிசுத்த ஆவின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனாய் என்றென்னும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனும் ஆகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் வாழ்ந்து இறந்தார் என்பது நற்செய்தி அல்ல அவர் இறந்து உயிர் தெளிந்து இன்றும் வாழ்கிறார் என்பதே நற்செய்தி ஆண்டவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் நம்முடைய மன்றாட்டுகள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் நன்றியோடு நம் ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது எடுத்து வைப்போமா பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே இக்காலத்துக்கும் இருக்கின்ற ஒரே கடவுளே மிகுந்த இரக்கமுடைய இறைவா படைகளின் ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னிக்கும் தெய்வமே எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே வெற்றியை கொடுக்கும் தேவனே எங்களை குணமாக்கும் தந்தையே எங்களை காண்கிறவரே வழிநடத்துபவரே நடத்துபவரே ஆறுதலின் தெய்வமே தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தவரே நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் இருக்கும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம் உம்மை போற்றுகிறோம் உம்மை துதிக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மெசியாவே எங்கள் நல்லாயனே உலகின் ஒளியானவரே எங்கள் மீட்பரே வாழ்வும் வழியும் உண்மையுமானவரே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த இயேசுவே பாவியை தேடி வந்த இயேசுவே நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே உலகில் பாவங்களை போக்கும் செம்மறியே உம்மை அன்பு செய்கிறோம் எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் மறித்து மரணத்தை நின்று உயிர் தெழுந்து இப்பொழுது பிதாவின் வலப்பக்கத்தில் எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டு உம்மை எங்கள் மீட்பராக ஏற்றுக்கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் உமது திரு ரத்தத்தால் கழுவி எங்களை நீதிமான்களாய் மாற்றும் ஆண்டவரே நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் குறிப்பாக எங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்த பாவங்களுக்காகவும் மனம் வருந்துகிறோம் எங்களை மன்னியும் தெய்வமே எங்கள் முன்னோர்களின் பாவங்களினால் ஏற்பட்ட சாபங்களையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீர் என்று விசுவசிக்கிறோம் பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி எங்களுக்கு விடுதலையை தாரும் எங்கள் மீட்பரே உமக்குள் நாங்கள் மன்னிப்பை பெற்றது போலவே எங்களுக்கு தீமை செய்தவர்கள் எங்களை தவறான பாதையில் நடத்தியவர்கள் அனைவரையும் உமது சித்தத்தின்படியே மன்னிக்கிறோம் எங்களை ஆசீர்வதியும் தூய ஆவியானவரே மாட்சிமிக்க ஆவியானவரே வாழ்வுதரும் ஆவியானவரே வல்லமையின் ஆவியானவரே எங்கள் தேச்சரவாளரே திடம் தருபவரே மகிழ்ச்சியின் ஆவியானவரே விண்ணப்பிக்கும் ஆவியானவரே நோய் நீக்கும் ஆவியானவரே பாவத்தை உணர்த்தும் ஆவியானவரே புது இதயம் அருள்பவரே புது வாழ்வு அருள்பவரே இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் ஊற்றப்படும் ஆவியானவரே சத்திய எங்களை வழிநடத்துபவரே எங்களை உயிர்ப்பிக்கும் ஆவியானவரே கொடைகளை அருள்பவரே பாவத்தையும் சாபத்தையும் நீக்குபவரே உமை ஆராதிக்கிறோம் அன்பு கூறுகிறோம் நன்றி செலுத்துகிறோம் எங்களை ஆசீர்வதியும் மூவொரு தெய்வமே எங்களுடைய ஆவி ஆன்மா உடலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் வருகையில் நாங்கள் குற்றமற்றவர்களாய் காணப்பட நீதிமான்களாய் நிற்க உம்முடைய அருளை வேண்டுகிறோம் தூய்மையின்றி எவரும் கடவுளை காண முடியாது என்ற உண்மையை நாங்கள் அறிந்திருப்பதால் தூய்மை எங்கள் சிந்தனைகளை ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்ந்து பணிந்து மஞ்சாடுகிறோம் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேறு கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொள்ளுங்கள் என்ற மறை உண்மை எங்கள் வாழ்வின் அனுபவமாக உம்மிடம் ஜெபிக்கிறோம் நாங்கள் இயேசுவாக வளர்வதற்கு எங்கள் இதயத்தில் விருப்பத்தை உருவாக்குமாறு மன்றாடுகிறோம் உங்கள் பகைவர்களிடம் அன்பு கூறுங்கள் உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள் உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற உமது திரு வசனங்களின்படி நாங்கள் வாழ்வதே உமது திருவுலமாகையால் உமக்கு கீழ்ப்படிந்து வாழும் அருளை எங்களுக்கு தாரும் சுவாமி தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்ற இறை வார்த்தையின்படியே தீமைக்கு பதில் நன்மை செய்யும் திவ்ய சுபாவத்தை எங்களுக்கு தாரும் என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே மகிழ்ந்து வகை கொள்ளுங்கள் ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்று உமது போதனையின்படியே எங்களுடைய இறை வாழ்வில் மற்றவர்கள் எங்களை புறக்கணிக்கும் போதும் நிந்தைக்குள்ளாக்கும் போதும் தீயதை பேசும் போதும் நாங்கள் அமைதி காத்து உமது பாடுகளை தியானித்து மிக சிறிய பாடுகளும் எங்களை இயேசுவை போல மாற இயேசுவுக்கு சாட்சி பகர உதவும் என்று உணர்ந்து அதுபோன்ற சூழ்நிலைகளில் உமக்கு நன்றி கூறுவதே உயர்வானது என்று நாங்கள் உணர செய்தருளோம் இயேசுவே கடவுள் வடிவில் விளங்கிய நீர் உம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு உப்பா நீர் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்படிந்து கொண்டீர் வாழும் நீர் எங்களுடைய மீட்புக்காக உலகத்திற்கு வந்ததை நாங்கள் உணர செய்தருளும் உமது தாழ்மையையும் தூய்மையையும் நாங்கள் அணிந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் மற்றவர்கள் உயர்விலும் மேன்மையிலும் நாங்கள் மகிழ்வடையும் மனதை எங்களுக்கு தாரும் பிதாவின் திருவுலத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என்று உரைத்தையே பெருமையையும் சுயநீதியையும் நீதியையும் எங்களிடமிருந்து நீக்கி தேவ நீதியை எங்களுக்குள் வைத்தருளும் மற்றவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதையே அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று உமது போதனைக்கேற்ப மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் உதவவும் கொடுக்கவும் எங்களுக்கு உதவியர்களும் எங்கள் ஆண்டவரி நாங்கள் மீட்பின் அனுபவத்தோடு என்றும் வாழ பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தொடர்ந்து அனுபவிக்க பகைவர்களையும் அன்பு செய்ய வேதனையுற முள்ளங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க எதிர்பார்த்த ஒன்று நடவாத போதும் அமைதியுடன் வாழ காரியங்கள் போதுமான அளவு நடைபெறாத போதும் பொறுமையுடன் வாழ வேண்டுமென்றே நிந்தைக்குள்ளாக்குபவர்களிடமும் கனிவு காட்ட புறக்கணிப்பவர்களுக்கும் நன்மை செய்ய நண்பர்கள் உண்மையற்றவர்களாக மாறும் போதும் நாங்கள் உண்மையுடன் இருக்க கடுமையான சோதனைகளிலும் தன்னடக்கத்துடன் வாழ தூய கோலத்துடன் உமை வழிபட விசுவாசத்திலிருந்து மகா விசுவாசமான வாழ்விற்கு கடந்து செல்ல ஜப வீரர்களாய் வாழ இயேசுவின் சீடர்களாய் வாழ இயேசுவுக்கு சாட்சி பகர மன்றாடுகிறோம் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று ஆசிர்வதியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும் என்ற உமது கட்டளையின்படியே எங்கள் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் குறிப்பாக இப்பொழுது உங்களுடைய விண்ணப்பங்கள் என்னவென்று மௌனமாக கூறுங்கள் சர்வ வல்லவரே விண்ணப்பத்தை கேட்பவரே இரக்கங்களின் கடவுளே ஆசீர்வதிக்கிறவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவரே உமது திருவுலத்தின்படியே எங்களை ஆசீர்வதியும் உம்மை நாங்கள் காண்பதற்கு எங்கள் கண்களை தூய்மையாக்கும் உமது குரலை நாங்கள் கேட்பதற்கு எங்கள் செவிகளை திறந்தருளும் எங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் தந்து ஆசிர்வதியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் துதி கன மகிமை மாட்சிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் நன்றி